அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு நிரந்தர வேலை கிடைக்க எளிய பரிகாரம். இப்போ படித்து முடித்ததையும் வேலை கிடைக்கணும், அடுத்தது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வாழ்க்கையில் முன்னேற்றம், இதுதான் எல்லோருடைய ஆசையும் கனவாக கூட இருக்கும். ஆனால் எவ்வளவு தான் முயற்சி செய்தாலும் சரி வேலை கிடைப்பதில்லை. அப்படியே கிடைத்தாலும் படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை. இப்போ ஒரு சிலரெல்லாம் பார்த்திங்கன்னா மனசுக்கு பிடிக்காத வேலையை செய்வாங்க. அது குறைந்த சம்பளமாக இருக்கும், வேலையில் பிரச்சனைகள் இருக்கும், பதவி உயர்வு இருக்காது, சம்பளம் அதிகப்படுத்த மாட்டாங்க, அல்லது உள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்கே இருக்கிறவங்க ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்து வேலையை விட்டு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து வெளிவருவதற்கும் நிரந்தர வேலை கிடைப்பதற்கும், அதாவது நிரந்தர வேலைனா நீங்கள் மனசுக்கு பிடித்த நிரந்தர வேலை, இதற்கு ஒரு எளிய பரிகாரம். இதுக்கு வந்து முக்கியமாக சிவன் கோவில் நீங்கள் போகணும். போகிறதுக்கு முன்னால் வில்வ இலை வாங்கிக்கிங்க. வில்வ இலையை எம்பெருமான் ஈசனுக்கு அர்ச்சனைக்கு கொடுங்க. பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பாருங்கள். அதன் பிறகு அங்கே கொடுக்கக்கூடிய வில்வ இலையை கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. இப்போது நீங்கள் அந்த வில்வ இலையை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு வெள்ளை பேனாவில் இந்த படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த எண்களை வெள்ளை நிற பேனா அல்லது ஸ்கெட்சு பேனா இருக்கு இல்லைங்களா, ஸ்கெட்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வெள்ளை நிற ஸ்கெட்சில் வில்வ இலையில் இப்படி எழுதுங்க. இதை எழுதி உங்கள் பூஜை ரூமில் வச்சு கற்பூர தீபம் ஊதுபத்தி காட்டி வழிபாடு செய்த பிறகு உங்கள் சட்டை பாக்கெட்டில் வச்சுட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். நேர்முக தேர்வாக இருந்ததுன்னா இந்த வில்வ இலையோடு தான் நீங்கள் நேர்முக தேர்வுக்கு போகணும். அப்படி செல்லும் பொழுது உங்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும். ஐயா, நான் இப்போ வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு வேலையில் மாற்றம் வேணும், இல்லை நான் வேறு கம்பெனிக்கு நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு இந்த வில்வ இலையெல்லாம் கிடைக்காது அப்படின்னா, இப்போ ஒரு புகைப்படம் பார்க்குறீங்க இல்லையா, இந்த புகைப்படத்தில் உள்ளவாறு சதுரமாக கட்டம் போட்டுக்கோங்க. இதில் இந்த நம்பர்ஸை எழுதுங்க. எழுதி லேமினேஷன் பண்ணி சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்யும் பொழுது நிரந்தர வேலை கிடைக்கும், வேலையில் உள்ள பிரச்சனைகள் தீரும்.
இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்க இல்லையா, சதுரமாக கட்டம் போட்டு எழுதுனது, அதைய வெள்ளை நிற தாளில் பச்சை நிற பேனாவில் எழுதணும். நான் எனக்கு வீடியோ பண்ணும் பொழுது அந்த பச்சை நிற பேனா கிடைக்கல, அதனால் ப்ளூ கலர் எழுதியிருக்கேன். நீங்கள் பச்சை வண்ண பேனாவில் எழுதி பயன்படுத்தும் பொழுது நிரந்தர வேலை கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். We Kishorji, AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூன்று. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்து முன்பதிவு செய்து கொண்டு சந்திக்கவும். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.